அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடல் கடந்த நாடுகளை வென்று தென்கிழக்கு ஆசியாவையே கட்டி ஆண்ட மாமன்னன் ராஜேந்திர சோழன் வட இந்தியாவை மூர்க்கத்தனமாக தாக்கி கொள்ளையடித்த கஜினி முகமது, இந்த இருவரை பற்றி வரலாற்றிலே இருக்கின்ற சில முக்கிய குறிப்புகளை பற்றி நம்முடைய இந்த காணொலியில் காண்போம். உலகத்தையே வெல்ல வேண்டும் என்று பேராவல் கொண்டான் அலெக்சாண்டர் என்று சொல்லப்பட்டதுண்டு. ஆனால் அலெக்சாண்டரை மிஞ்சுகின்ற வகையில் தென்கிழக்கு ஆசியாவை கட்டி ஆண்டவன் சோழ பேரரசன் ராஜேந்திர சோழன். உலக வரலாற்றிலேயே முதல் கடற்படையை அமைத்தவன் ராஜேந்திர சோழன் தான். ராஜேந்திர சோழன் தான் உலகத்தின் முதல் கப்பல் படையை அமைத்தான் என்று வரலாறு வழிநெடுகிலும் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மாமன்னன் ராஜேந்திர சோழன் வடக்கு நோக்கி படையெடுக்கிறான். தஞ்சையிலிருந்து வடக்கை நோக்கி படையெடுத்த ராஜேந்திர சோழன் ஹைதராபாத் உள்ளிட்ட பல மன்னர்களை போரிலே வீழ்ச்சியடைய வைத்து தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொண்டே செல்கிறான். ராஜேந்திர சோழன் படையெடுத்து வருகிறான் என்று கேட்ட மாத்திரத்தில் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் அவனிடம் மண்டியிட்டவர்கள் ஏராளமான மன்னர்கள். இப்படி ராஜேந்திர சோழன் கங்கை கரை வரை வென்று தமிழர்களின் வெற்றி பதாகையை பறக்கவிட்டு சோழர்களின் புலி கொடியை இந்தியாவெங்கும் பறக்க விட்டான். கங்கை கரை வரை மூர்க்கத்தனமாக தாக்கி வெற்றி கொண்ட ராஜேந்திர சோழன், அந்த வெற்றிக்கு பிறகு ராஜேந்திர சோழனுக்கு ஒரு செய்தி வருகிறது. கங்கைக்கு அந்த பக்கத்தில் வட இந்தியாவை தாக்கி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான் கஜினி முகமது. கஜினி முகமதுவை களத்திலே சந்தித்தால் நாம் மிகப்பெரிய செல்வங்களை நம்முடைய தேசத்திற்கு கொண்டு செல்லலாம் என்று ராஜேந்திர சோழனுக்கு ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தியை கேள்விப்பட்ட ராஜேந்திர சோழன் வட இந்தியாவை தாக்கி மூர்க்கத்தனமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஒரு கொள்ளையனை சந்திப்பது நமக்கு ஒன்றும் மிகப்பெரிய ஒரு சாதனையாக எதிர்கால சரித்திரம் எழுதாது. ஆகவே நாம் ஒரு கப்பல் படையை அமைத்து தென்கிழக்கு ஆசியாவை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற கனவோடு இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு ராஜேந்திர சோழன் திரும்பி வந்து கடல் கொண்ட நாடுகளை வெல்வதற்காக தன்னுடைய கப்பல் படையை கட்டி கொண்டிருந்தான்.
இதே வட இந்தியாவை ராஜேந்திர சோழன் தாக்கி கொண்டிருந்த பொழுது தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு மன்னன் மூர்க்கத்தனமாக வட இந்தியாவை தாக்கி வெற்றி கொண்டிருக்கிறான். ராஜேந்திர சோழனோடு நாம் சண்டையிட்டால் அவர்களிடமிருந்து மிக பெரும் செல்வங்களை கொள்ளையடித்துக் கொண்டு செல்லலாம், காபூலுக்கு மிகப்பெரிய களஞ்சியங்களோடு செல்லலாம் என்று கஜினி முகமதுக்கும் அந்த செய்தி போன பொழுது கஜினி முகமது சொன்னான், தென்னிந்தியாவிலிருந்து அடையாளம் தெரியாத ஒரு மன்னன் வட இந்தியா வரை மூர்க்கத்தனமாக தாக்கி வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் சாதாரண ஒரு மன்னனாக இருக்க முடியாது. ஆகவே அவரிடம் சண்டை போடுவது நமக்கு வீண் வேலை. அவர்களை போர்க்களத்திலே சந்திப்பது நமக்கு சேதாரத்தை தான் உருவாக்கும். ஆகவே கொள்ளையடிக்க வந்த நம்முடைய நோக்கத்தை மட்டும் நிறைவேற்றிவிட்டு கொள்ளையடிக்கின்ற பெரும் செல்வங்களோடு காபூலுக்கு திரும்பி செல்வோம் என்று கஜினி முகமது சொல்லிவிட்டான். அதற்கு பிறகுதான் ராஜேந்திர சோழன் ஒரு மிகப்பெரிய கடற்படையை கட்டமைத்து அந்த கடற்படை மூலம் தாய்லாந்து, வியட்நாம் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசியாவையே வென்று தென்கிழக்கு ஆசியாவென்றும் சோழர்களின் புலிக்கொடியை பறக்க விட்டான். சோழ மன்னன் ராஜேந்திர சோழனுக்கு முன்பு அப்படிப்பட்ட ஒரு கப்பல் படையை யாரும் உலகத்தில் கட்டியதில்லை. மிக பெரிய கப்பல் படையை கட்டி கடற் கொள்ளையர்களை ராஜேந்திர சோழன் அடக்கினான் என்று வரலாற்றில் பல குறிப்புகள் இருக்கிறது. ராஜேந்திர சோழன் கட்டிய அந்த கப்பல் படையை பற்றி உடலெல்லாம் மூளை, மூளையெல்லாம் சிந்தனை என்று வர்ணிக்கின்ற ஜவஹர்லால் நேரு அவர் சிறைச்சாலையிலே இருக்கின்ற பொழுது லண்டனிலே படித்துக் கொண்டிருந்த அவருடைய மகள் இந்திரா பிரியதர்சினிக்கு பல கடிதங்களை எழுதினார். ஜவஹர்லால் நேரு இந்திரா காந்திக்கு எழுதிய ஒரு கடிதத்தில் தான், அருமை மகளே, தென்னிந்தியாவிலே வலிமை மிக்க சோழ பேரரசு இருந்தது. அந்த சோழ பேரரசில் வலிமை மிக்க கப்பல் படை இருந்தது. அந்த கப்பலிலே யானைகளை ஏற்றிச் செல்லக்கூடிய வலிமை இருந்தது என்று நைனிடால் சிறைச்சாலையிலிருந்து ஜவஹர்லால் நேரு அவருடைய மகள் இந்திராவிற்கு கடிதம் எழுதினார். அந்த கடிதம் இன்றைக்கும் உலக பிரசித்தி பெற்ற கடிதமாக இருக்கிறது. இப்படி கடல் கடந்த நாடுகளை வெற்றி கொண்ட மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய சமாதி எங்கும் கட்டப்படவில்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தின் பிரமதேசம் பகுதியில் ஏதோ ஒரு சிறிய இடத்தில் ராஜேந்திர சோழனுடைய சமாதி இருக்கிறது. ஆனால் இந்த தேசத்திற்கு, இந்த தமிழகத்திற்கு பிழைக்க வந்தவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு கடற்கரையிலே மிகப்பெரிய நினைவு சின்னங்கள், நினைவு தூண்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த தமிழ் சமூகத்தின், தமிழ் இனத்தின் வாள் வலிமையும் தோள் வலிமையும் தமிழ் சமூகத்தின் தியாக மனப்பான்மையும் உலகத்திற்கே உணைத்து ஒரு மிகப்பெரிய கப்பல் படையை கட்டி உலகத்தில் கப்பல் படையை வழிநடத்தி சென்ற ராஜேந்திர சோழனுக்கென்று ஒரு பெரிய நினைவு சின்னங்கள் எதுவும் இந்த தமிழகத்தில் இல்லை. வரலாற்றிலே ஜூலியஸ் சீசருடைய தளபதியாக இருந்த மார்க் ஆண்டனி கப்பல் படையை வழிநடத்துவதில் மகா கெட்டிக்காரன் என்று இன்றைக்கு உலகமெங்கும் இலக்கியங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த மார்க் ஆண்டனிக்கு முன் முன்பே மிகப்பெரிய கப்பல் படையை கட்டமைத்து அந்த கப்பல் படையை மிக திறம்பட நடத்தி அதன் மூலம் பல நாடுகளை வீழ்த்தி வெற்றிகளை குவித்தவன் ராஜேந்திர சோழன். அவன் ஒரு தமிழ் மன்னன் என்கின்ற காரணத்தாலேயே தமிழகத்தை தாண்டி இந்தியாவில் வேற்று மொழிகளில் ராஜேந்திர சோழனுடைய வரலாறு இருக்குமா என்பது சந்தேகம்தான். ஆனால் சத்ரபதி சிவாஜியை பற்றி, மாமன்னன் அசோக அசோகனை பற்றி, சமுத்திரகுப்த மௌரியரை பற்றி, சாளுக்கியர்களை பற்றி, இன்னும் எத்தனையோ மன்னர்களை பற்றியெல்லாம் தமிழ்நாட்டிலே வரலாறு இருக்கிறது. ஆனால் ராஜேந்திர சோழனுடைய வரலாறு வட இந்தியாவிலே போதிக்கப்படுகிறதா, பாட திட்டத்திலே இருக்கிறதா என்பதெல்லாம் ஆராயப்பட வேண்டிய ஒன்று. இவ்வளவு வெற்றிகளை குவித்தவன் ஒரு தமிழ் மன்னன் என்பதாலேயே ராஜேந்திர சோழனுடைய வரலாறு தமிழகத்தை தாண்டி மற்ற மாநில மொழிகளில் பதிவு செய்யப்படவில்லை என்று கருதுகிறேன். அதனால்தான் நாம் தொடர்ந்து இனி தமிழக மன்னர்கள், தமிழ்நாட்டிலே வரலாறு படைத்த மா மனிதர்கள், உலகை குலுக்கிய இந்த மா மன்னர்கள், இவர்களை பற்றியெல்லாம் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறோம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.